நமக்கு எவ்வளோ number of words or vocabulary size increase பண்ண பண்ண சிஸ்டமோட காம்ப்ளெக்சிட்டி ஆர் அக்யூரசி வந்து it is getting reduced. அதனால நாங்கள் ஸ்லோவாக நோக்கி ப்ராக்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம், முன்னேறி வருகிறோம். அண்ட் then இதுதான் என்னோட எவாலுவேஷன் சிஸ்டம். நான் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி it is allowing so many number of misses for the child. இது வந்து குழந்தைக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்குது, இன்னொரு சான்ஸ் கொடுக்குது, திரும்ப பேசுமா திரும்ப பேசுமான்னு ஒரு அம்மா வந்து குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி திரும்ப திரும்ப அது சான்ஸ் கொடுக்குது. சான்ஸ் கொடுத்து அந்த குழந்தை சொல்ல இயலாத பொழுது அந்த குழந்தைக்கு அந்த ஒலி வடிவத்திலேயே அது வந்து டிஸ்பிளே பண்ணுது. ஒலி வடிவத்திலேயே டிஸ்பிளே டிஸ்பிளே பண்ணிட்டு திரும்பவும் அந்த குழந்தைய சொல்ல சொல்லுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு குழந்தைக்கு தகுந்த மாதிரி பொறுமையா சொல்லி கொடுக்குற மாதிரி இந்த சாஃப்ட்வேர் இருக்கு. ஸோ அந்த ஸ்கோரிங் சிஸ்டம் வந்து பார்த்துட்டே இருக்கு. இன்கேஸ் எத்தனை ட்ரையல்ஸ் எடுக்கிறாங்க, எத்தனை மிஸ்ஸஸ் இருக்கு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி, ஆர் எத்தனை முறை தவறுகள் செய்கிறார்கள்னு பேஸ் பண்ணி எவாலுவேஷன் சிஸ்டம் இருக்கு. எவாலுவேஷன் சிஸ்டமையும் மார்க் அடிப்படையில் வராம நன்று, மிக நன்று, ஆர் இன்னொரு முறை முயற்சிக்கலாம் அந்த மாதிரியே இருக்கு, எழுத்து வடிவிலேயே இருக்கு. அண்ட் இதுதான் என்னோட system overview. And then system வியூவை சொல்லும்போது ஒரு யூசர் வந்து பேசுறாரு. அந்த டுட்டோரியல் சிஸ்டம் வந்து இந்த ஸ்பீச்சை எடுத்துட்டு ஸ்பீச் என்ஜினுக்கு கொடுக்குது. ஸ்பீச் என்ஜின் வந்து அதை கன்வெர்ட் பண்ணி ஸ்பீச் டு டெக்ஸ்டா கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. அந்த டெக்ஸ்ட்டை பேஸ் பண்ணி அந்த எவாலுவேஷன் சிஸ்டம் கம்பேர் பண்ணுது. இருக்கக்கூடிய டெக்ஸ்ட், அந்த இமேஜ் டிஸ்பிளே பண்ண டெக்ஸ்ட் மைனாவா, இவங்க டீகோட் பண்ணி வந்த டெக்ஸ்ட்டும் மைனாவான்னு பாக்குது. ரெண்டும் சேமா இருந்தா அதை பேஸ் பண்ணி ஃபீட்பேக் யூசருக்கு ப்ரொவைட் பண்ணுது. ஃபீட்பேக் வந்து மார்க்க மதிப்பெண்களா இருக்கலாம், ஆறு திரும்பவும் ஒலி வடிவில் பேசப்படுறதா இருக்கலாம். இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது speech to text H M M based speech engine, ஒரு hidden Markov model based speech engine, and front end வந்து ஜேஎஸ்பி பேஸ்டான ஃப்ரண்ட் அண்ட் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். அண்ட் then நான் இதுக்கப்புறம் ஸ்பீச் என்ஜினுக்கு போகலாம். எவ்வளோ கடினமானதுன்னு அதை வந்து எவ்வளோ சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சுருக்கமாக சொல்கிறேன். ஓகே, அண்ட் then first வந்து இதில் நான் எல்லா ஸ்பீச் என்ஜின்லையுமே நிறைய காமன் ஃபேஸஸ் இருக்குது. Data base collection, pre filtering, madam சொன்ன மாதிரி நீங்கள் முன்னாடி ப்ரீ ப்ராசஸிங் செய்யணும், அதுக்கப்புறம் framing, windowing, filtering, so many things are there. எல்லாத்தையும் வச்சு லைட்டாக ப்ரீஃபாக சொல்லிடுறேன் நான். டேட்டா பேஸ் கலெக்ஷன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஸ்பீச்சை அந்த அந்த கம்ப்யூட்டரனால் உணர வைக்கிறதுக்கு நிறைய அதே மாதிரி இன்ஸ்டன்ஸை கொடுக்கணும். அதே மாதிரி வார்த்தைகள் குழந்தைகள் முதல்ல வந்து வெளி உலகத்தை பார்க்கும் பொழுது நிறைய வார்த்தைகள் அவங்க வந்து கத்துக்கிறாங்க. பெரியவங்களை விட சீக்கிரமா அவங்க அப்சர்வ் பண்ணி கத்துக்கிறாங்க. எப்படின்னா நிறைய டைம் அந்த வார்த்தைகள் வந்து அவங்கள்ட்ட பேசப்படுது, பேசப்படுத்தோன்னா அதை ரியலைஸ் பண்றாங்க. அதே மாதிரி ஒரு நிறைய இன்ஸ்டன்ஸ் ஆஃப் சேம் வேர்டு, ஒரு வேர்டை திரும்ப திரும்ப அட்டர் பண்ணி அந்த கம்ப்யூட்டரை நம்ம லேர்ன் பண்ண ட்ரை பண்றோம். அதுக்காக data base collection. And data base collection வந்து that is பத்து ஸ்பீக்கர்கிட்ட ஏஜ் ஃபோர்லேருந்து I started with my kid Supriya, age ஃபோர்லேருந்து start பண்ணி அந்த ஏஜ் ஆஃப் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் டிஃப்ரெண்ட் ஸ்பீக்கர்ஸ் பேசியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வார்த்தையும் பத்து தடவை பேசியிருக்காங்க. ஸோ நான் ஒரு மைனான்னு வச்சிருந்தேன்னா அதுக்கு நூறு மைனாக்கள் இன்புட்டா அதுக்கு கொடுக்கப்பட்டது. ஏன்னா ஒரு மைனால உள்ள வேரியேஷன்ஸ் வந்து அடுத்த ஒரு மைனால மட்டும் நான் கொடுத்தேன்னா வேரியேஷன்ஸ் வந்து அதை கேப்சர் பண்ணாது. ஸோ இதே மாதிரி நான் நூறு இன்புட் கொடுக்கும்போது மோஸ்ட் ஆஃப் நிறைய வேரியேஷன்ஸ் வந்து என்னால் கவர் பண்ண முடியும். அதுக்காக பத்து ஸ்பீக்கர்ஸ் பத்து டைம் ஒவ்வொரு மைனா ஆர் ஒவ்வொரு வார்த்தைகளையும் அட்டர் பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி நாங்கள் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து அட்டர் பண்ணி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கோம் சிஸ்டமை. அண்ட் இதுக்கு நான் சூஸ் பண்ணது வந்து ஐசோலேட்டட் வேர்டு ரெகக்னேஷன். நிறைய different variety of speech recognition இருக்கு. அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியானது. அண்ட் இதுல ரொம்ப ப்ராஃபிட் ஆனது ஆர் ரொம்ப அக்யூரசி ஒரு அளவுக்கு பெட்டரா கிடைக்கக்கூடியது வந்து ஐசோலேட்டட் ஸ்பீச் ரெகக்னேஷன். அதாவது நீங்க ஒரு வேர்டை கொடுத்து வேர்டாவே ட்ரெயின் பண்றது. மார்னிங் நம்ம ஒரு நண்பர் பார்த்தாரு, போனை எடுத்து அதை ட்ரெயின் பண்ணாரு அந்த சிஸ்டமை. அது that is good. அது வந்து நீங்க ப்ரோசடி நீங்க கண்டினியூஸா பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு போகலாம். ஆனா அதோட அக்யூரசியை விட ஐசோலேட்டட் வேர்டா கொடுக்கக்கூடிய அக்யூரசி மோர். ஏன் ஏன் இந்த சிஸ்டம் அப்புறம் நீ எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண முடியாதுன்னா, நம்ம எல்லா இடத்துலையும் ஐசோலேட்டட் வேர்ட்ஸா பேசுறது இல்ல. இது வந்து கனெக்டட் ஒர்க்ஸ் வேர்ட்ஸ் ஒர்க் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ரயில்வேல வந்து நம்ம பார்க்குறோம், பாண்டியன் ரயில் மதுரை ரயில் நிலையத்துக்கு வந்தது அப்படின்னு ஒரு ஸ்பீச் சிந்தசைஸை பார்க்குறோம், ஒரு கனெக்டட் வேர்ட்ஸ். ஆனா அது வந்து அவ்வளோ இன் கேட்கும்போது அவ்வளோ நல்லா ரொம்ப ஃப்ளூயண்டா இல்லை. அதுக்காக ஆனா வந்து இந்த சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை வந்து ஒரு ஐசோலேட்டட் வேர்டை தான் பார்க்க போகுது. ஸோ அதனால இந்த சிஸ்டத்துக்கு ஐசோலேட்டட் வேர்டை யூஸ் பண்ணா ஆர் அது வேர்டாவே அதை நான் ட்ரெயின் பண்ணேன்னா இது வந்து பெட்டர் அக்யூரசி கொடுக்கணுங்கிறதுனால நான் வேர்டா ட்ரெயின் பண்ணியிருக்கேன். Or isolated speech recognition system எடுத்திருக்கேன். இது எப்படின்னா நான் வந்து ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு ஒலி வடிவில் ஆர் அலைவடிவில் இருக்கும். ஸோ அந்த வார்த்தைகளுக்கு தகுந்த மாதிரி மாடலை வந்து ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் லேர்ன் பண்ணதுன்னா அது வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலா ஒவ்வொரு மாடலும் இப்படிதான் இருக்கும், ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைகள் பேசும்போதும் அது வந்து ஒரு ஃப்ரீக்வன்சி கிடையாது, அது ஒரு ஒரு கூட்டமைப்பான ஃப்ரீக்வன்சி. அதுல நம்புற நிறைய ஃப்ரீக்வன்சிஸ் வந்து அதுல கலந்து வரும். அலைகள் வந்து ஏகப்பட்ட அலைகள் கலந்து வரும். ஆனா ஆ அப்படின்னு சொல்லும்போது அது அம்மான்னு சொல்லும்போது அதுல ஒரு காமனான ஃப்ரீக்வன்சி அலைகள் தான் வரும். ஸோ அந்த ஃப்ரீக்வன்சி அலைகளை கொண்டு அந்த ஃப்ரீக்வன்சி அலைகள் எந்த அளவுக்கு வேறுபடுகின்றது அப்படிங்கிறத ஒரு டிவியேஷன்ஸ், ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்ஸும் வச்சு அது வந்து ஒரு மாடலை பில்ட் பண்ணிக்குது. நம்ம திரும்ப திரும்ப அதை கொடுத்து ஒரு Gaussian mixture model or based on some techniques அதை திரும்ப திரும்ப கொடுத்து அந்த அலைகளினுடைய கூட்டமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு ட்ரெயின் பண்ணி வச்சிடறோம். ஸோ ஒவ்வொரு வேர்டுக்கும் ஒவ்வொரு ஹெச்எம்எம் ஒரு மாடல் அது வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ நம்ம புதுசா ஒண்ணு அட்டர் பண்ணோம்னா அந்த புதுசா அட்டர் பண்ண வேர்டு எந்த மாடலை சாய மாடலின் சாய்வை பெற்றிருக்கிறது, எந்த வார்த்தையின் சாய்வை பெற்றிருக்கிறதோ அந்த வார்த்தையை அது என்று அது தீர்மானிக்குது. அதுதான் இந்த டெசிஷன் லாஜிக். டெசிஷன் லாஜிக் வந்து இது ஒன்று ஒன்னா அப்ளை பண்ணி பார்க்குது. எது ரொம்ப க்ளோசஸ்டா இருக்கோ ஆர் எது ரொம்ப நெருக்கமாக நெருக்கமாக அந்த மாடலை பின்பற்றி இருக்கிறோ அந்த மாடல் தான் அந்த வார்த்தை என்று அது முடிவு செய்கிறது.
இதுதான் டெசிஷன் லாஜிக். அண்ட் then இது நெக்ஸ்ட் ஃபேஸஸ் டேட்டா கலெக்ஷனுக்கு அடுத்தது ப்ரீ ஃபில்டரிங். மேடம் சொல்கிற மாதிரி இதில் நிறைய நாய்ஸஸ் இருக்கும். ஸோ ஒரு மாடலை பில்ட் பண்ணும்பொழுது எப்படி இருக்கும்னா, ஒரு ஒரு அலை கொடுத்தேன்னா, ஒரு ஸ்பீச் கொடுத்தேன்னா, ஸ்பீச்சை மட்டுமே கொடுத்து தான் நான் ட்ரெயின் பண்ணணும். அதோட சேர்ந்து நான் நாய்ஸ் எல்லாம் சேர்ந்து கொடுத்தேன்னா அது வந்து தப்பாக தான் ட்ரெயின் ஆகும். ஏன்னா எப்போதுமே அது நாய்ஸை எதிர்பார்க்கும். ஸோ இதுல வந்து ஸ்பீச் அலை அம்மாக்கான அலை இது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அலைகளையும் அது கொடுத்து, ஒவ்வொரு அலைகளையும் ப்ராசஸ் பண்ணி அதை கொடுத்து அதுக்கான ஒரு ஹெச்எம்எம் மாடல் ஆர் ஒரு மாடலை அது வந்து உருவகப்படுத்தி வச்சிருக்குது. அந்த மாடலின் சாய்வில் வரக்கூடிய எல்லாமே இது பண்ணியிருக்குது. அதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணது வந்து ஹெச்எம்எம் ஹிடன் மார்க்கோ மாடல். அது எதுக்காக நாங்கள் போறோம்னா, ஹிடன் மார்க்கோ மாடல் வந்து சீக்வன்ஸ் ஆஃப் அட்டரன்சஸை எடுத்துக்குது. ஒரு வார்த்தைகள் வந்து ஆனா ஆவை ஃபாலோ பண்ணி என்ன வருது, மேவை ஃபாலோ பண்ணி என்ன வருது. ஏன்னா ஸ்பீச் வந்து நம்ம வந்து ஸ்டாட்டிக் மாடலால பார்க்க முடியாது, அது சீக்வன்ஸ் ஆஃப் பேட்டர்னால பார்க்க முடியுங்கிறதுனால நாங்கள் ஹிடன் மார்க்கோ மாடலை சூஸ் செஞ்சோம். அதுக்கப்புறம் அதன் பேஸ் பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் டீகோடிங்க்கு வந்து யூஸ்டு விட்டர்பி டீகோடிங். அதாவது ஒவ்வொரு நிலைகளிலும் எப்படி இருக்குது, ஒவ்வொரு நிலைகளிலும் என்ன இருக்குது, அம்மா இருக்கும், அம்மாக்கு அடுத்தது அம்மி இருக்கும், அம்மிக்கு அடுத்தது அதே மாதிரி சென்டென்சஸ் அம்மம்மா ஏதாவது இருக்கும். ஸோ அது வந்து எந்த வார்த்தைங்கிறது ஒவ்வொன்றா நாங்கள் சின்ன சின்ன ஃப்ரேம்ஸாக பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் அது ரெகக்னைஸ் பண்ணுது. ஸோ இதுக்கு அடுத்தது என்ன, இதுக்கு அடுத்தது என்ன, இதுக்கு அடுத்தது என்னன்னு ஒவ்வொரு நிலையிலையும் அது வந்து மதிப்பெண் பெற்றுக்கிட்டே வருகுது. கடைசியாக வரும்போது அம்மானா ஆ இம் மா அப்படின்னு இந்த இடத்துல முடிஞ்சிடும், அம்மம்மானா ஆ இம் இம் மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இடைநிலைகள்ல அதனுடைய உருவமைப்பு என்ன இருக்குது, ஆர் அதனுடைய ப்ரொனன்சியேஷன் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இது வந்து கடைசியாக இது முடிவு செய்கிறது என்ன வார்த்தை பேசப்பட்டதுன்னு. இதுல இருக்க சேலஞ்சு ஸ்பீச் டு டெக்ஸ்ட்டை கன்வெர்ட் பண்றதுதான்.
நான் முத்தரசு, சதர்ன் ரயில்வேல ஒர்க் பண்ணுறேன். தமிழில் ஒரு சீரிய முயற்சி இது. இந்த முயற்சிக்கு முதலில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைகளுக்கு வந்து டியூட்டரிங் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ரொம்ப ஆர்வத்தை தூண்டுகிற வகையில் வந்து கதைகள், சின்ன சின்ன சம்பவங்கள் இவைகளை சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். அது அடுத்த கட்ட முயற்சியாக இப்போ ரைம்ஸு எந்த குழந்தைகளையும் ரைம்ஸு சொல்ல சொல்லுவாங்க, அவங்க ரைம்ஸ் சொல்லுவாங்க, நம்ம பாராட்டுறோம். இதன் டியூட்டரிங்கில் வந்து திருக்குறளையும் கொஞ்சம் எளிமையாக இருக்கக்கூடிய திருக்குறளையும் நீங்கள் சேர்த்து அவங்க அட்லீஸ்ட் ஒவ்வொரு குழந்தைகளும் பத்து திருக்குறள் அல்லது ஐம்பது திருக்குறள் செய்கிற அளவுக்கு இந்த முயற்சியை நீங்கள் கொண்டு செல்லணும். திருக்குறள், ஆத்திச்சூடி என்று எளிமையான நம்ம கற்றுக்கக்கூடியதை வந்து குழந்தைகளுக்கு இளமையிலே வரக்கூடிய அளவுக்கு செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
முயற்சிக்கிறோம்.
உங்களோட அடிப்படை ஆராய்ச்சி வெற்றி பெற்றாச்சுன்னா ஆத்திசூடி என்ன திருக்குறள் எதை வேணா செய்யலாம்.
ஆமாம், கொண்டு வந்து அந்த முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டு.
ஆராய்ச்சிக்கு அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ இதை இந்த முயற்சி வெற்றி பெற்றுன்னு வச்சுங்க, எதை வேணாலும் எடுத்துக்கலாம்.
Thank you.
இந்த கட்டுரை பற்றி கருத்து சொல்றதை விட நான் என்னுடைய பாராட்டுதலை ஒரு வகையில் சொல்லிக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன். அடிப்படையில் நான் சொல்ல விரும்புகிறேன்.